பொன்முடிக்கு புதிய சிக்கல், திமுகவுக்கே பறந்த சமிக்கை, இனி யாராவது வாயை திறப்பீங்க? திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர் ponmudi. இவர் முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறார். முதலில் உயர்கல்வித்துறை அமைச்சராக ponmudi செயல்பட்டு வந்தார். அதன் பிறகு வனத்துறைக்கு மாற்றப்பட்டு இவரது செல்வாக்கை குறைத்து வந்தார் ஸ்டாலின். காரணம், ஊழல் வழக்கு இவர் மீது இருந்ததும் விழுப்புரத்தில் செஞ்சி மஸ்தான் இடையே மோதல் காரணத்தினாலும் குறைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அமைச்சர் பொன்முடிக்கு அடுத்த சிக்கல் உருவாகியிருக்கிறது. கடந்த 2006 2011 ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக ponmudi பதவி வகித்து வந்தார். அப்பொழுது அவரது மாவட்டமான விழுப்புரத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலம் அரசுக்கு 28 கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படுத்தியதாக ponmudi, அவரது மகன் கௌதம சிகாமணி, உறவினர்கள் உள்ளிட்டோர் மீது புகார் எழுந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி அவரது வீட்டில் ரெய்டும் நடத்தப்பட்டது. அந்த விசாரணையில் பல முக்கிய ஆவணங்கள் மற்றும் செம்மண் ஊழலில் வந்த பணத்தை கொண்டு வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதனைத் தொடர்ந்தே சட்ட விரோத பண பரிமாற்றத்தில் தடை சட்டத்தில் ponmudi மற்றும் அவரது மகன் கௌதம சிகாமணி, மேலும் அவரது உறவினர்கள் 6 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி எழில் வேலவன் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த கூடுதல் குற்றப்பத்திரிகையில் உள்ள ponmudi மற்றும் கௌதம சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோர் மார்ச் 19ஆம் தேதி நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பியது. இது அமைச்சர் பொன்முடிக்கு மேலும் சிக்கலை கொடுத்துள்ளது. தற்போதுதான் ஊழல் வழக்கில் நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை சுப்ரீம் கோர்ட் வரை சென்று நிறுத்தி வைத்தார். இந்த நிலையில் அடுத்த ஊழல் வழக்கு என்பதால் திமுகவுக்கு இது பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவில் இருக்கும் ஒரு அமைச்சர்கள் மீதும் ஊழல் புகார் இல்லாமல் இல்லை. வரக்கூடிய நாளில் ஏற்கனவே உள்ள வழக்குகள் மீண்டும் விசாரணைக்கு வருவதால் திமுகவுக்கு கழுத்துக்கு மேல் கத்தி இருப்பது போன்றுதான் இதெல்லாம். தேர்தலின் போது கட்டாயம் வெளிப்படும் போது திமுகவுக்கு கட்டாயம் நெருக்கடி ஏற்படுத்தும் என்றும் ஊழல் செய்துள்ளதால் அமைச்சரவையே புழல் சிறையில்தான் நடக்க வேண்டும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். மேலும் பொன்முடிக்கு சிக்கல் இருப்பது விழுப்புரத்தில் உள்ள மற்றொரு திமுக தரப்புக்கு உற்சாகத்திலும் வரும் தேர்தலில் ponmudi மகனுக்கு கட்டாயம் சீட் கிடைப்பதில் சிக்கல் என்றே சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.